முல்லா கழுதை மேலே உட்காந்து அடிக்கடி பாரசீகத்திலிருந்து கிரேக்கத்துக்கு ரெண்டு கட்டு புல்லை ஏற்றிக்கிட்டு போகிறது. ரெண்டு கட்டு புல்லை எடுத்துக்கிட்டு போகிற முல்லா திரும்பி வரும் பொழுது காலியாக வர்றாரு. அப்போ ஒவ்வொரு முறையும் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிங்க முல்லாவை செக் பண்ணி நிறுத்தி என்ன இருக்குது எடுத்துகிட்டு போகிறான் என்னன்னு பார்ப்பாங்க. ஒன்றுமே இருக்காது, வெறும் புல்கட்டு மட்டும்தான் இருக்கும். நீ என்ன தான் எடுத்துகிட்டு போகிற நீ அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு கடத்தல்காரன் அப்படின்னு சொல்லி முல்லா சொல்லுவார். இப்போ கொஞ்ச நாள் கழித்து அவர் நல்ல ஒரு செல்வந்தராக மாறிடுவார். மாறிட்டு அவர் பாரசீகத்திலேருந்து எகிப்துக்கு போயிடுவார். போனதுக்கப்புறமா அங்கே ஒரு அதிகாரி கேட்பார், ஏன் முல்லா நீ இவ்வளோ பெரிய செல்வந்தன் ஆயிட்ட, இப்போ நீ பாரசீகத்துலேயும் இல்லை கிரேக்கத்துலேயும் இல்லை, உன்னை யாரும் பிடிக்கவும் மாட்டாங்க, நீங்கள் அப்படி என்னத்தை தான் கடத்துனீங்க, எப்படி பணக்காரா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னும் பொழுது, நான் கடத்தினது கழுதைய அப்படின்னு சொல்லுவார். முல்லா தனது படகு வச்சுக்கிட்டு அப்பப்போ அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை ஆற்றை கடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஒரு டைமு ஒரு அகராதி பிடிச்ச ஆசிரியர் முல்லாவுடைய படகை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு போனார். போகும்பொழுது, இந்த படகுல போகிறது சேஃப்டி தானே, இந்த ஆற்றின் வழியாக போகிறது சேஃப்டி தானே அப்படின்னு கேட்டார். இதை பற்றிலாம் எதுவும் கேட்காதீங்க, அமைதியாக வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்டா உனக்கு இலக்கணம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு அந்த ஆசிரியர் கேட்கும்பொழுது, இல்லை அப்படின்னு சொன்னோடனே, நீ உன் பாதி வாழ்க்கையை தொலைச்சிட்டியடா அப்படின்னு அந்த ஆசிரியர் சொல்லுவார். கொஞ்ச நேரத்தில் அந்த ஆற்றுல போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு சூறாவளி ஏற்பட்டு அந்த படகு கவுந்து போகிற நிலமை வந்துடும். அப்போது உடனடியாக முல்லா அந்த ஆசிரியர் பார்த்து கேட்பார், உங்களுக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு கேட்பார். இல்லையே அப்படின்னுவார். போங்க, உங்களுடைய முழு வாழ்க்கையும் தொலைக்க போகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லுவார்.